ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 8வது வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஏதோ வெளிப்புறமாய் சுத்தம் செய்கிறதுனால நாம தேவனை நெருங்குகிறோம் என்று அர்த்தம் அல்ல. பிரியமானவர்களே, நம்முடைய சுத்தம், நம்முடைய பரிசுத்தம் நம்முடைய இருதயத்திலே காணப்பட வேண்டும். ஏனென்றால் இருதயத்தில் இருந்துதான் தேவனுக்கு பிரியமல்லாத நம்மை தீட்டுப்படுத்துகிறதான மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படுகின்றன. அவைகள் தான் மனுஷனை அசூசியாக்குகின்றன, தீட்டுப்படுத்துகின்றன. அதனாலே நாம் தேவனை நெருங்குகிற ஒரு பாக்கியத்தை, அவரை தரிசிக்கிற ஒரு பாக்கியத்தை நாம் இழந்து போகிறோம். அப்படியானால் இந்த இருதயம் சுத்தமுள்ளதாய் காணப்படும் பொழுது, இந்த இருதயம் மாசு இல்லாததாய் காணப்படும் பொழுது, குற்றமற்றதாய் காணப்படும் பொழுது தேவனை நெருங்குகிற, தேவனை தரிசிக்கிற ஒரு பாக்கியத்தை நாம் அடைகிறவர்களாய் இருக்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. பரிசுத்தம் தான் தேவனை தரிசிக்க வைக்கிறது. யாருக்கு தேவன் வெளிப்படுவார்? சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தான் தேவன் வெளிப்படுவார். சுத்த இருதயம் உள்ளவர்களாய் இஸ்ரவேலருக்கு தான் அவர் நல்லவராய் இருக்கிற. அருமையான தேவ பிள்ளைகளே, மோசே தேவனோடு பேசும் பொழுது ஒரு சிநேகிதனோடு பேசுகிறது போல பேசினாராம். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள எப்பெல்லாம் பிரதான ஆசாரியன் நுழைகிறானோ அப்பெல்லாம் பரிசுத்தம் இல்லாமல் நுழைவானே ஆனால் அங்கே மரித்து போகிற, அவன் அங்கே சாகிற ஒரு நிலைமையை அங்கே பார்க்க முடிகிறது. அப்படியானால் அவன் போகும் பொழுது பரிசுத்தத்தோடு போகும் பொழுதுதான் தேவன் கேருபீன்களுக்கு நடுவிலே இருந்து பிரதான ஆசாரியனோடு பேசுவார். அப்படி பிரதான ஆசாரியன் பாவத்தோடு உள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவனை கர்த்தர் அங்கே அடிக்கிறார். அப்பொழுது அங்க மறுபடியும் ஒரு மனிதன் உள்ளே போய் மீறுதலுக்கு உட்பட்டு அங்கே மரணத்தை சந்திக்க கூடாதுங்கிறதுக்காக ஆசாரியனுடைய இடுப்புல ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும், அதை பிடிச்சு இழுக்கணும். அந்த அவனோட அங்கில மணிகள் எல்லாம் தொங்கும். அவன் அங்கே இங்கே நடக்கும் பொழுது அந்த மணி சத்தம் கேட்கல அப்படின்னு சொன்னா அவன் அங்க செத்துட்டான் அப்படின்னு அர்த்தம். அதுக்குதான் இன்னைக்கு உள்ள ஆராதனை முறையில எல்லாம் அப்படி கையில மணி வச்சுட்டு அங்கங்க பூசை பண்ணும்போது என்ன செய்யறாங்க, அடிக்கிறாங்க. எல்லாம் இந்த வேதத்துல இருந்து காப்பி அடிச்சு எதையோ பிசாசு எங்கேயோ கொண்டு போயிட்டான். சரி போகட்டும் பிரியமானவர்களே. அப்படியானால் தேவனை தரிசிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் சுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். வேதம் தேவனை குறித்து இப்படி சொல்லுகிறது, அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். அவர் தீமையை கூட திரும்பி பார்க்கறது இல்லைங்க. அப்ப எப்படி பரிசுத்தம் இல்லாமல் நம்ம தேவனை தரிசிக்க முடியும்? ஒரு சிலரை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சர்ச்சுக்கு போகும்போது நல்லா குளிச்சு நீட்டா பவுடர் அடிச்சு சென்ட் அடிச்சு போவாங்க. ஆனா அவங்க உள்ள எப்படிப்பட்டதா இருக்கும்? வாயின் தாறுமாறுகள், வேண்டாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், இருதயத்தை தீட்டுப்படுத்துகிற கிரியைகள். தேவன் இங்கதான் வாசம் பண்றாரு, இருதயத்துல வாசம் பண்றாருங்கிற ஒரு உணர்வு கூட இல்லாம அங்கே ஆலயமாகிய சரீரத்தை தீட்டுப்படுத்துறத நாம அங்க பார்க்க முடியும். ஒரு சிலரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கம்யூனியன் அன்னைக்கு வரைக்கும் வெத்தலை பாக்கு போட்டுட்டு பீடி சிகரெட் குடிச்சிட்டு தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு அப்புறம் போய் அந்த போற நேரத்துல அந்த மணி 2வது மணி அடிக்கும் பொழுது பல்ல வேக வேகமா விளக்கி துப்பிட்டு நல்ல ஒரு எந்த ஸ்மெல்லும் இல்லாம போய் கம்யூனியன் வாங்குற எத்தனையோ பேர் இருக்காங்க. வேதம் சொல்லுகிறது, அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் வியாதி, மரணம், பலவீனத்தை சந்திக்க நேரிடும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் குறித்து எவன் அபாத்திரமாய் இருக்கிறானோ, எவன் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறானோ அவன் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டவன் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இது விளையாட்டான காரியம் இல்லைங்க, பரிசுத்தமான ஒரு காரியம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று அங்க பேதுரு எழுதுகிறார். லேவியராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே இப்படி கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி, எனக்கேற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற எல்லா ஜனத்திலும் என்று பிரித்தெடுத்தேன். நீங்களும் அவங்கள போல வாழலாம், நீங்களும் மனம் போன போக்குல இருக்கலாம்னு கர்த்தர் அங்க சொல்லல. நீங்க எனக்கேற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை நான் செப்பரேட் பண்ணேன், உங்களை நான் பிரிச்சு எடுத்தேன், உங்களை தனியே நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்குன்னு ஒரு பரிசுத்த வாழ்க்கை இருக்கணும், நமக்குன்னு ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவம் இருக்கணும். எல்லாரும் போறாங்க, எல்லாரும் வாழ்றாங்க, எல்லாரும் இருக்காங்கன்னு மனம் போன போக்குல வாழ்ந்தோன்னு சொன்னா தேவன் நம்முடைய வாழ்க்கையில பிரியப்பட மாட்டா, நம்முடைய பலிகளின் மேல பிரியப்பட மாட்டா, நம்முடைய ஆராதனைகள்ல பிரியப்பட மாட்டா, நாம் அவரிடத்துல பேசணுங்கிறத அவர் விரும்ப மாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கர்த்தர் அவர்.
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26, 27 வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்துக் கொள்வதற்கும் பரிசுத்தமாக்குகிறதற்கும் அவர் தம்மை தாமே பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்தார்னு வாசிக்கிறோம். நாம பரிசுத்தமாக்கப்படுகிறதுக்கு தான், தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரிக்கப்படுகிறதற்கு தான், இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம பெறணுங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன? நம்ம மேல வச்சிருக்கிறதான அந்த அன்பு, அந்த அன்புள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமா? முற்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மாசு கூட இருக்கக்கூடாதுன்னு அவர் விரும்புகிறார். மாசற்ற மணவாட்டியாய், கறையற்ற மணவாட்டியாய் தமக்கு முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். நான் இந்த பூமியில நான் பரிசுத்தவான்கள் ஆகும் பொருட்டு தான் சபையில நம்ம வச்சிருக்கிறார். நம்ம சீர் பொருந்துறதுக்கு தான் சபையில வச்சிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணினது நோக்கமே அதுதான். ஒரு நாள் வரும், என்னோடு சேர்த்து கொள்கிற அந்த நாள். பரிசுத்தம் இல்லாம நீ போயிடக்கூடாது. அதற்காகத்தான் உன்னை உருவாக்கும்படியா, நீ பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் அடையும்படியா, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்ங்கிறதுக்காகத்தான் உன்னை நான் சபையில வச்சிருக்கேன். அதனால உன் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாய் காக்கப்பட ஒப்பு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நம்மிடத்திலே அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். யூதா 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். வழுவாதபடி நம்மை காக்கிறவரும் தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்துக்கு முன்பதாக நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ள அந்த தேவன். அருமையான தேவ பிள்ளைகளே, மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ள தேவன் அவர்தான். வழுவாதபடி நம்மை காக்கிற கர்த்தர் அவர்தான். அவரே நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். யோசுவா 3:5 இப்படி வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை கர்த்தர் உங்கள் நடுவிலே செய்வார். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். யூதா ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த பரிசுத்தமுள்ள தேவனை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி நம்ம வாழ்வோம். நம்மை கொண்டு தேவ நாமம் தூசிக்கப்படாதபடி நம்ம இந்த பூமியிலே வாழுவோம். ஆகான் என்கிற ஒரு மனிதன் சாபத்தீடானதிலே கை வைத்ததினாலே அங்கே கர்த்தருடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டது. அந்த சாபத்தீடானதை விளக்கும் பொழுதுதான் எதிரிகளிடத்திலே ஜெயம் பெற்றார்கள். அது வரையிலும் தேவ நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டதுனாலே அங்க ஒரு பெரிய தோல்வியை ஆயி பட்டணத்திலே அங்கே காண்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையும் ஜெயமுள்ள வாழ்க்கையா இருக்க வேண்டுமே ஆனால் நாம் அவரை தரிசிக்க வேண்டுமேயானால், அவர் சமூகத்திலே மாசற்றவர்களாய் நிற்க வேண்டுமேயானால், இந்த பூமியிலே பரிசுத்தத்தை காத்து கொள்வோம். பரிசுத்தமாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் ஒரு நாள் அவர் வரும் பொழுது ஆவியும் மணவாட்டியும் வா என்று அழைக்கிற ஒரு சத்தம் நமக்கு கேட்கும். அன்றைக்கு அந்த கல்யாண விருந்தில பிரவேசிக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அவரை தரிசிக்கிற ஒரு பாக்கியத்தை தருவார். இந்த பூமியில விசுவாசித்து நடந்த நாம் அந்த நாளிலே அவரோடு தரிசித்து நடக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்க பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் அடைய எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உமக்கேற்ற பரிசுத்தம் எங்கள்ல காணப்படட்டும் ஆண்டவரே. மற்ற ஜனங்களிலிருந்து எங்களை பிரித்தெடுத்தது நோக்கத்தை நாங்க உணர்ந்தவர்களா இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பிலேயாம் சொல்லும் போது எப்படி சொல்லுகிறார்? கன்மலை உச்சியிலிருந்து நான் அவர்களை கண்டு குன்றுகளிலிருந்து அவர்களை பார்க்கையில் அவர் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசம் பண்ணுவார்கள் என்று வாசிக்கிறோமே. அந்த கிருபை எங்களுக்கு உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உமக்கேற்ற பரிசுத்தம் எங்களை உண்டாகட்டும். உம்மை தரிசிக்கிற ஒரு பரிசுத்தம் எங்களுக்கு உண்டாகட்டும். பரிசுத்தத்தின் மேல இன்னும் பரிசுத்தம் அடைய எங்களுக்கு கிருபைதாங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.